நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் நாயை நம்ம பிரச்சனையாக பார்க்குறோம். இதை பற்றி மிஸ்டர் டாக்ஸ்கிட்டே கேட்டுருவோமா? ஹலோ சார், நாட்டில் உங்கள் தொல்லை அதிகமாயிருச்சு, நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இதனால் உங்களோட கருத்து?
ஐயா மன்னிச்சிடுங்க, ஒரு சிலர் எங்க இனத்துல பண்ற தப்பால எங்க எல்லாருமே கெட்ட பேர் தான்.
ஹலோ மேம், இனி உங்கள் இனத்துக்கு சாப்பாடே போடக்கூடாது, போடுறவங்களுக்கு ஃபைனும் போடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்னையா நியாயம் இது? எங்களால இறந்தவங்களை விட டாஸ்மாக்கால இறந்தவங்க தான் அதிகம். அப்போ கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோங்க இறங்கி ஃபைன் போடலாம்? ம்.
போகிற வர சின்ன பிள்ளைங்களை கடிக்கிறீங்க. 54 பேர் இறந்துருக்காங்க. டெய்லி பல பேர் ரேபிஸால் பாதிக்கப்படுறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ஐயா பசி வெறி கண்ணுக்கு தெரியல ஐயா. நாங்க பண்ண தப்பு தான். அதுக்காக எல்லாரையும் ஏதோ ஒரு இடத்துல போட்டு அடைக்கிறது இல்லைன்னா ஊசி போட்டு கொள்வது எப்படியா சரியா மாறும்?
ஒரு வேலையும் பண்ணாமல் இப்படி தூங்குறீங்களே, அப்புறம் நைட்டு பைக்கில் தனியாக போகிறவனை கடிக்கிறது எதுக்கு இந்த பொழப்பு?
நாங்க எல்லோரும் இப்படி பண்றதில்ல. நாங்க ஒரு வாய் சோறு போட்டா போதும், உங்க பின்னாடியே வரோம். அது தெரியாம கல்லால் அடிக்கிறது, தூக்கு போடுறது, சித்திரவதை செய்து இதெல்லாம் மனசு வலிக்குது ஐயா.
நீங்கள் 2 பேர் 6 மாதத்தில் 4 குட்டி, அடுத்த 6 மாதத்தில் இன்னும் 4 குட்டி, உங்கள் குடும்பமே 10 பேர் ஆகுது. ஒரு வருஷத்தில் இப்படி பல நாய் அதிகமாகுது. இந்த எண்ணிக்கை என்ன சொல்கிறீங்க?
நீங்க சொல்றது சரிதான் ஐயா. மனிதர்களோட நாங்க கம்மி தான். கருத்தோட ஊசி, ரேபிஸ் ஊசி, தனியா அடைக்கிறது, பொது வெளியில கொள்றது, இது எல்லாமே தேவையில்லாத செலவு தான். இந்த சைனா பையன் எங்களை சாப்பிட்றான், அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காசாச்சு கிடைக்கும்.
நல்லா இருக்கும்போது பைக்கில் காரில் விழுந்து மனிதர்களுக்கு பாதிப்பு கொடுக்குறீங்களே, ஏன்?
அங்க வேற தேவையில்ல ஐயா. ஏதாவது ஒரு அந்த தெரிய முடியும். இதோ அந்த பலனோட அம்மா ரோட்ல அடிபடி தப்பா ஐயோ பாவம்னு வருத்தப்பட்டாங்க. உயிரோடு இருக்கும்போது வருத்தப்பட்டிருந்தா நாங்க இந்த நிலைமைக்கு அனாதையா இருக்க மாட்டோமே.
டெல்லியில் 2 லட்சம் நாய்களை கொன்னது போல் இங்கேயும் கொலை சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
அதுதான் உங்க விருப்பம்ல பண்ணிக்கோங்க. ராபிஸ் எங்களால மட்டும் வரல. நாங்க இல்லைன்னா குரங்கு தொல்லை, ஓநாய் தொல்லை, பாம்பு தொல்லை இவங்களும் அதிகமாகும். கூடவே மனித நாய்ங்களுக்கு வெடி கூட அதிகமாகும்.
நடுத்தர மக்களும் பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுறது அதிகம். இதுக்கு என்ன பதில் வச்சுருக்கீங்க?
எங்களுக்கு அஞ்சு தான். நாங்க எந்த பெண்ணாயும் ஏழு டூர் சென்டரை பண்ணலாம், யார் பணத்துக்கு ஆசைப்படலாம், யாரும் நாங்கள் என் ட்ரூடல நட்ரோட்டில் போட்டு அடிக்கவோ இல்லை நான் குடிச்சதுக்குள்ள வந்தா எங்க மனசுக்கு உண்மையாக தான் இருக்கிறோம்.
மனிதர்களை கடித்ததை விட வேறு ஏதாவது சாதனை பண்ண முடியுமா உங்களால்?
நல்ல கேள்வி. அவங்களுக்கு முன்னாடியே விண்வெளியை பார்த்துட்டு வந்தா விண்வெளி நாயகன் நாங்க. உங்க தனிமையை போக்க உங்க கூடவே இருப்பேன். ஒரு நாள் போட்ட சொத்துக்காக கடைசி வரைக்கும் உண்மையா இருப்பேனா பாருங்க.
உங்கள் எல்லோரையும் ஒரே இடத்துல போடுறதால என்ன பிரச்சனை உங்களுக்கு?
மனிதர்கள் 100 பேரா ஒரு இடத்துல போட்டு 30 பேருக்கு மட்டும் சாப்பாடு போட்டா எப்படியோ அது போலதான் கூட்டத்தில் ஒரு நாய்க்கு வைரஸ் வந்தாலும் நாங்கள் எல்லாரும் செத்துருவோம்.
உங்களுக்கு என்ன தான் பண்ணணும் எங்ககிட்ட தீர்வு இல்லை. உங்ககிட்ட ஏதாச்சும் இருக்கா?
நாங்க ஒரு தெருநாயா இப்பதான் ஆனோம். ஒரு காலத்துல எங்க ஓனர் நான் ரோட் ரோட்டுட்டு போயிட்டேன். அடுத்த நாட்டு நாயை பல காசுக்கு வாங்கி பராமரிச்சு பார்க்கறதுக்கு எங்களை வளர்த்தா காலம் முழுக்க நன்றியோட இருப்போம்.
நீங்கள் எல்லாரும் மனிதர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இங்க யாருமே நிரந்தரம் இல்லை. யாரையும் யாரும் கொல்ல படைக்கல. மனிதர்களுக்கு கொரோனா, வெள்ளம், நிலநடுக்கம், போர், ஜாதி, மதம், மொழியால் அழிவு இருக்கு. அதுபோல எங்களுக்கும் வரும். இயற்கையோட படைப்பு, யாருக்கும் உரிமையே கிடையாது.